என்னென்ன டிப்ஸ் மேம் இப்போ Teen Pregnancy ஆகாம இருக்கிறதுக்கு? Because நம்ம Sex வச்சுக்காதுன்னு சொல்ல முடியாது, அவங்களும் வந்து கண்டிப்பா கேட்க போறதும் இல்லை. ஸோ Teen Pregnancy ஆகாம இருக்கிறதுக்கு என்னென்ன டிப்ஸ்?
12 வாரம் வரைக்கும்னா ஒரு டாக்டர் கண்காணிப்போட, 12ல இருந்து 20 வாரத்துக்கு வந்து 2 டாக்டர்ஸோட கண்காணிப்புன்னு சம் ரூல்ஸ் are தேர். ஒரு லைசன்ஸ்டு எம்டிபி பிளேஸ்ல போய் ஒரு ஆத்தரைஸ்ட் எம்டிபி டாக்டர்ஸ் அந்த சர்வீஸ் ஆஃபர் பண்ணும்போது it is the right way to go. So எனக்கு தெரிஞ்சு இதெல்லாம் தான் நம்ம பண்ணணும். ஒரு வாட்டி தான் தப்பு பண்ணலாம், ஒரு மாட்டுக்கு ஒரு சூடு தான்.
ஒரு சூடு.
அதுக்கப்புறம் நம்ம வந்து இந்த மாதிரி ஒரு உயிரை உருவாக்கி அதை சிதைக்க கூடாது அப்படின்றத வந்து முக்கியமா நம்ம ஃபாலோ பண்ணணும். காமனாக நாங்கள் பார்க்குறது வந்து யூரினரி ட்ராக்ட் இன்ஃபெக்ஷன் வரலாம். அண்ட் சில ஜெர்ம்ஸ்னால ஃபங்கல் இன்ஃபெக்ஷன்ஸ், அது ரொம்ப common. Husband to wife, wife to husband வரும். அதை தவிர there are trichomonas, bacteroids, chlamydia, அந்த மாதிரி இன்ஃபெக்ஷன்ஸ்லாம் காமனாக வரும். இப்போ நம்ம பயப்படக்கூடிய இன்ஃபெக்ஷன்ஸ்னு பார்த்தீங்கன்னா சிஃபிலிஸ், அதனால சில விளைவுகள் நிறைய லாங் டேர்ம், சில வியாதிலாம் உடம்பு விட்டு லேஸில் போகாது பார்த்தீங்களா?
போகாது.
அதுதான் எக்ஸ்பெரிமெண்ட்டு, அதுதான் curiosity. See, it is all between the couple இல்லையா? When a couple are comfortable doing a particular sexual act, it may be vaginal intercourse, it may be anal intercourse, it may be oral intercourse.
Oral
At the same time, they are okay with it. And they may be having it in different positions. இதுதான் standard position. They may be having in different positions. காமசூத்ரால இருக்கு இல்லையா, 365 நாளைக்கு 365 பொசிஷன் வரைக்கும் போகுது.
பொசிஷன் ஓகே மேம், அதுக்கு நீ இப்படியா? என்னென்ன டிப்ஸ் மேம் இப்போ Teen Pregnancy ஆகாம இருக்கிறதுக்கு? Because நம்ம Sex வச்சுக்காதுன்னு சொல்ல முடியாது, அவங்களும் வந்து கண்டிப்பா கேட்க போறதும் இல்லை. ஸோ Teen Pregnancy ஆகாம இருக்கிறதுக்கு என்னென்ன டிப்ஸ்?
சி, 17 வயசு வரைக்கும் கட்டாயமாக செக்ஸில் ஈடுபடக்கூடாது. ஏன்னா definitely 17 is a very immature age of the body and of the mind. அவங்களுக்கு வந்து they really won't know what they are doing. So I would definitely say it is best to abstain from sex. 18 வந்துருச்சு, நீங்கள் ஆல்மோஸ்ட் ஸ்கூல் முடிச்சு காலேஜே என்டர் ஆகிட்றீங்க, you know what you are doing, you know that this person is going to be your steady friend, you're looking at marriage with that person அப்படின்னும் போது sometimes you end up having serious sex without contraception பண்ணுறது is a risky behavior. ஆண்கள் காண்டம்ஸ் யூஸ் பண்ணுறதும் பெண்கள் கருத்தடை மாத்திரை யூஸ் பண்ணுறதும் is a good thing to go. அதை வந்து டியூவல் ப்ரொடெக்ஷன், அவங்களுக்கு ஒருத்தருக்கு ஒருத்தர் இன்ஃபெக்ஷன் டிரான்ஸ்மிட் ஆகாமையும் இருக்கும். அண்ட் பெண் அந்த கண்ட்ரோல் எடுத்துக்கும் போது 100% she can protect herself. கருத்தடை மாத்திரை 21 days pill.
தப்பிச்சுக்கலாம்.
இன்னொன்று வந்து she thinks she's having him as a regular sexual partner. She's 22 years old, but she's not going to marry that person.
The copper T is available as a longer contraceptive period. ஏன்னா ஒன்ஸ் காப்பர் டி யூஸ் பண்ணீங்கன்னா 3 to 5 இயர்ஸ்க்கு உங்களுக்கு ப்ரொடெக்ஷன் இருக்குது. ஸோ ப்ரொடெக்ஷன் டிவைசஸ் இருக்குது and gynecologist are ready to offer contraception.
நம்ம தான் யூஸ் பண்ணிக்கணும்.
But இந்த கேண்டிடேட்டுக்கு இந்த கான்ட்ரசெப்ஷன் பொருத்தமான ஒரு கன்சல்ட் பண்ணிட்டு யூஸ் பண்ணுறது is safer.
அடுத்ததா பாத்தீங்கன்னா கருக்கலைப்பு மேம், அபார்ஷன். அபார்ஷன் வந்து பண்ணணும்னா என்னென்ன விஷயங்கள் நம்ம முக்கியமா கடைப்பிடிக்க வேண்டியது?
முதல்ல நமக்கு எப்போ பீரியட்ஸ் மிஸ் ஆச்சுன்னு நம்ம கரெக்டாக தெரிஞ்சுக்கணும். சில பேர் ட்ராக் வச்சுக்கிறது இல்லை தம் பீரியட் சார்ட்டை. Second, it is important to do an ultrasound to locate the pregnancy. அது கர்ப்பப்பைக்குள்ளே இருக்கா, எத்தனை வார வளர்ச்சியில் இருக்குது, அல்லது டியூபல் ப்ரெக்னன்சி எக்டாபிக்னு இருக்கான்னு பார்க்கணும். தேர்ட், நம்ம எத்தனை வீக்ஸ் ப்ரெக்னென்ட்டோ அதை வச்சு தான் நம்ம என்ன மெத்தடில் அபார்ட் பண்ண முடியும். டேப்லெட்ஸ் மூலியமாவா இல்லை சர்ஜிக்கல் அபார்ஷனா, எத்தனை வீக்ஸுக்கு எந்த கோர்ஸ் ஆஃப் ஆக்ஷன் எடுத்தால் கம்ப்ளீட் அபார்ஷனாக ஆகுன்றதை நம்ம நிர்ணயிக்க முடியும். Fourth, as I told you, it should be a safe abortion. It should not be an என்ன சொல்கிறது, செப்டிக் அபார்ஷன், இன்ஃபெக்ஷன், அன்பிளசன்ட் இதோட with respect we are ready to offer abortion care. So it should be with respect, with hygiene and with safety. So அந்த இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ்லாம் கரெக்டாக ஆட்டோக்ளேவ் பண்ணியிருக்கோமா, ஃப்யூச்சரில் இதனால் நமக்கு குழந்தை நிற்காம போகிறதோ, ஒரு டியூபல் பிளாக் ஆகுறதோ, இல்லை ஒரு கான்ஸ்டண்ட்டாக பெல்விக் இன்ஃபெக்ஷனால் அடிக்கடி அடிவயிறு வலி வந்து வந்து கர்ப்பப்பையே வந்து பாதிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஒரு permanent source of infection and white டிஸ்சார்ஜாக ஆகிடும் அது. ஸோ இதெல்லாம் மனசில் வச்சுக்கிட்டு we have to plan. And the MTP law allows you up to a certain number of weeks. 12 வாரம் வரைக்கும்னா ஒரு டாக்டர் கண்காணிப்போட, 12லேருந்து 20 வாரத்துக்கு வந்து ரெண்டு டாக்டர்ஸோட கண்காணிப்புன்னு சம் ரூல்ஸ் are தேர். ஒரு லைசன்ஸ்டு எம்டிபி பிளேஸில் போய் ஒரு ஆத்தரைஸ்ட் எம்டிபி டாக்டர்ஸ் அந்த சர்வீஸ் ஆஃபர் பண்ணும்போது it is the right way to go. So எனக்கு தெரிஞ்சு இதெல்லாம் தான் நம்ம பண்ணணும். ஒரு வாட்டி தான் தப்பு பண்ணலாம், ஒரு மாட்டுக்கு ஒரு சூடு தான்.
ஒரு சூடு.
அதுக்கப்புறம் நம்ம வந்து இந்த மாதிரி ஒரு உயிரை உருவாக்கி அதை சிதைக்க கூடாது அப்படின்றத வந்து முக்கியமாக நம்ம ஃபாலோ பண்ணணும். That is my message.
ஆக்சுவலா இன்னொரு ஒரு முக்கியமான டவுட் மேடம். சில பேர் வந்து ரொம்ப புத்திசாலிங்க. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, நம்ம எதுக்கு டாக்டர் கிட்டலாம் போயிட்டு அபார்ஷன் பண்ணிக்கணும், போய் மெடிக்கல் ஷாப்ல டேப்லெட்ஸ் வாங்கி போட்டுப்போம் அப்படின்வாங்க. சில பேர் அதையும் மீறி கூகுள் பண்ணி என்னென்ன ஃபுட் சாப்பிட்டா கரு கலைஞ்சிரும்ன்றாங்க. இதனால வரக்கூடிய ஆபத்துகள்.
கரெக்டாக சொன்னீங்க. அதெல்லாம் பண்ணிட்டு தான் வருவாங்களே. நான் பப்பாளி பழம் சாப்பிட்டேன், நான் எள்ளு சாப்பிட்டேன்.
எள்ளு சாப்பிட்டேன்,
So you have to understand, பப்பாளி எள்ளுலாம் ஏதாவது பீரியட்ஸ் இருந்ததுன்னா வெளியில் கொண்டு வரோம். குழந்தை எப்படி வெளியில் கொண்டு வரோம்?
முட்டாளுங்க.
மேபி these மித்ஸ்ன்னு சொல்லுவோம் இல்லையா நம்ம, அது உண்மை இல்லை, அது myth. That is something I think today's youngsters are clear. அவங்களுக்கு கரெக்டாக ப்ரெக்னன்சி டெஸ்ட் பண்ணிடுவாங்க. 2 நாள் மிஸ் பண்ணாலே ப்ரெக்னன்சி டெஸ்ட் பார்த்துட்டு ரெண்டு கார்டுனா ஓகே, நம்ம டாக்டர் கிட்ட சீக்கிரம் வந்துடுறது பெட்டர்னு ஒன்று தனியாக வருவாங்க, இல்லை பாய் ஃப்ரெண்ட் கூட வருவாங்க. பட் I have actually அதெல்லாம் இல்லைப்பா, இன்னைக்கு தினம் இல்லை.
இல்ல யாராவது இளிச்சவாய் கூட கூட வரலாம்ல.
எப்படி தெரியுமா பேரண்ட்ஸ் பார்த்துக்கிறாங்க? They love their children so much.
பாவம் மேடம்.
நிறைய பேர் வந்து என்கிட்ட வர்றவங்களும் அவங்க பேரண்ட்ஸோட வர்றாங்க.
Parents are supporting them to help them come out of it. அந்த சைல்டு வந்து பேரண்ட் கிட்ட ஹெல்ப் தான் யாராவது கொஞ்சிட்டேவா கூட்டிட்டு வருவாங்க? திட்டிட்டு தான் கூட்டிட்டு வருவாங்க.
ரெண்டு தர்மடியும் போடுவாங்க.
அதை தர்மடியெல்லாம் யாரும் போடுறதே இல்லை. பேரண்ட்ஸ் தான் தர்மடி வாங்குறாங்க பசங்க கிட்ட இருந்து. ரொம்ப அன்போட நம்ம குழந்தைய வந்து இதை விட்டு நல்லபடியா கொண்டு வந்துடணும், இமோஷனல் சப்போர்ட் பண்ணணும்னு நினைக்கிறாங்க.
Super.
So I admire the parents and a lot of boy friends also are supportive. அவன் உண்மையான சப்போர்ட்டிவ் ஃப்ரெண்டாக இருக்கான்னா they come. அந்த மோசமானவங்கன்னு எப்போ தெரியுமா அந்த பொண்ணுக்கு தெரிய வரும்? விட்டுட்டு ஓடி போதும்போது தெரியும். Okay, this person is ditching Meena I did a mistake அப்படின்ற அந்த கீ பாயிண்ட்டை அவங்க உணரணும்.
ம்
So when they come, we actually check.
ம்
இந்த மாதிரி விட்டுட்டு போன பையனா அவங்க கிட்ட இருந்து ஏதாவது ஹெச்ஐவி அந்த மாதிரி வேண்டாத இன்ஃபெக்ஷன்ஸ் ஏதாவது வந்திருக்குமா இந்த பொண்ணுக்குன்னு பார்க்கறது. பிளட் குரூப் இப்போ நீங்கள் சொல்கிறீங்களே கடையில் போய் பார்க்குறாங்கன்னு, அவர் இது எதையா பார்ப்பாரா?
ம் ம்ஹும்.
அவர் இன்ஃபெக்ஷன் ஸ்க்ரீனிங் பண்ண மாட்டாரு.
ஏதோ டேப்லெட் எழுதி கொடுத்துருவாரு.
அவருக்கு அவர் கல்லாப்பட்டியில நீ காசு வந்ததான்னு பார்ப்பாரு, அவ்வளோதான். அந்த அபார்ஷன் சேஃபாக நடந்ததா, கம்ப்ளீட்டாக நடந்ததா, இல்லை இன்னும் கொஞ்சம் உள்ளே உட்காந்துட்டு அது அப்படியே சில பேர்லாம் உள்ள அந்த கரு பாதி கலைஞ்சு வெளியில வந்து மீதி அப்படியே உள்ள ஒட்டிட்டு ஃப்யூச்சரில் பெரிய பிரச்சனை கொடுக்கும்.
பீசஸ்.
அதை கவனிக்க மாட்டார். பிளட் குரூப் RH நெகட்டிவ்னா நாங்கள் ஆன்டிடின்னு ஒரு இன்ஜெக்ஷன் கொடுப்போம். இல்லைன்னா அவங்க அழகாக கல்யாணம் பண்ணி பெக்கிற முதல் குழந்தைய குறைபாடோட டிஃபெக்ட்ஸாக கஷ்டப்பட்டு உள்ளே இறக்கும், அதை தடுப்போம். ரைட்? இன்ஃபெக்ஷன் வராமல் இருக்கிறதுக்கு ஆன்டிபயோட்டிக்ஸ் கொடுப்போம். கான்ட்ரசெப்டிவ் அட்வைஸ் கொடுப்போமே. அவருக்கு வந்து திருப்பி திருப்பி கர்ப்பமாயி வா, திருப்பி திருப்பி நான் வித்துக்கலாம்னு நினைப்பாரு. நாங்கெல்லாம் இந்த தப்பு திருப்பி நடக்கக்கூடாதுன்னு சொல்லி கான்ட்ரசெப்டிவ் அட்வைஸ் கொடுப்போம்.
ம் எக்ஸாக்ட்லி.
நாங்கள் எவ்வளோ கவரேஜ் கொடுக்குறோம், அப்போ அதுக்கு ஒரு ஃபீஸ் கொடுக்கணுமா வேணாமா?
ஆமா,
இதுல நீ சிக்கனம் பார்த்தேன்னா அவரால் நல்ல வர காம்ப்ளிகேஷன்ஸ்க்கு ஃபியூச்சர்ல பெரிய பாம், அது என்ன பாமா சொல்லுவாங்க, ஸ்லீப்பர் செல் பாம், அது மாதிரி வெடிக்கும்.
ஹெல்த். இன்னும் ஒரு முக்கியமான கேள்வி மேடம். ஆக்சுவலா பெண்களுக்கு பாத்தீங்கன்னா செக்ஷுவலி டிரான்ஸ்மிட்டட் டிசீஸ் நிறைய வரும் இல்லையா? ஸோ என்ன மாதிரியான செக்ஷுவலி டிரான்ஸ்மிட்டட் டிசீஸ் ஒரு விமனுக்கு வரும்?
காமனாக நாங்கள் பார்க்குறது வந்து யூரினரி ட்ராக்ட் இன்ஃபெக்ஷன் வரலாம்.
ம்
அண்ட் சில ஜெர்ம்ஸ்னால ஃபங்கல் இன்ஃபெக்ஷன்ஸ், அது ரொம்ப common. Husband to wife, wife to husband வரும். அதை தவிர there are trichomonas, bacteroids, chlamydia, அந்த மாதிரி இன்ஃபெக்ஷன்ஸ்லாம் காமனாக வரும். இப்போ நம்ம பயப்படக்கூடிய இன்ஃபெக்ஷன்ஸ்னு பார்த்தீங்கன்னா சிஃபிலிஸ், அதனால் சில விளைவுகள் நிறைய லாங் டேர்ம், சில வியாதிலாம் உடம்பு விட்டு லேஸில் போகாது பார்த்தீங்களா?
போகாது.
அந்த மாதிரி ஒரு வியாதி தான் இந்த ஹெச்ஐவி எய்ட்ஸ்ன்னு சொல்லி பார்க்குற வியாதியெல்லாம்.
ம்
அதெல்லாம் வந்து இருக்கிறதே தெரியாமல் சைலண்ட்டாக உள்ளே வந்து உட்காந்துட்ருக்கோம். அது விஸ்வரூபம் எடுக்கும்போது தான் தெரியும். So it's really important for us to understand a sexually transmitted infection can be just a simple ordinary fungus infection. It can be a very bad bacterial infection or a very lifelong torture பண்ணக்கூடிய வைரல் இன்ஃபெக்ஷன். ஜாண்டிஸ்லேயே ஒரு வகை செக்ஷுவலி டிரான்ஸ்மிட்டட் தான் ஹெச்ஐவி, ஹெச்பிஎஸ் ஆன்டிஜன்னு சொல்லுவோம் HIV.
ஓ,
So it is important for us நம்ம ஜஸ்ட் ஒரு கேர்ஃபுல்லாக ஒரு காண்டம் யூஸ் பண்ணி அந்த இன்ஃபெக்ஷன்ஸை தவிர்த்துருக்கலாம்.
ஜாண்டிஸ் எப்படி மேடம் செக்ஷுவலி டிரான்ஸ்மிட்டட் ஆகும்?
ஹெப்படைட்டிஸ் பின்னு ஒரு வைரஸ் இருக்குது. அது வந்து பாடி ஃப்ளூயிட்ஸ் இருக்கு இல்லையா, பெண்களோட உறுப்புலேருந்து பார்த்தீங்கன்னா வெஜைனல் செக்ரீஷன்ஸ் இருக்குது, ஆண்களோட உறுப்புலேருந்து விந்துன்னு ஒரு செமன் ஃப்ளூயிட் இருக்குது.
ம் ம்
அந்த பாடி ஃப்ளூயிட்ஸில் இந்த வைரஸஸ் இருக்கும். ஸோ they get வெஜைனல் இன்டர்கோர்ஸ் இருக்கும்போது சில சமயம் ஜென்ஸ்க்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஏனல் இன்டர்கோர்ஸில் வாட்ஸ், அது ஒரு வைரஸ், ஹெச்பிவி வைரஸ்ன்னு இருக்கு.
அப்படியா?
அதை பற்றி தான் இப்போ நிறைய அவேர்னஸ் இருக்கு இல்லையா? வேக்சின் போட்டுக்கோங்க, ஹெச்பிவி வேக்சின். இப்போ யங் பாய்ஸ் பார்த்தீங்கன்னா they are indulging in anal இன்டர்கோர்ஸ்னு வச்சுக்கோங்க, they are at high risk for warts.
ஓஹோ.
உண்ணின்னு சொல்லுவாங்க இல்லை பால் உண்ணின்னு சொல்லுவாங்க, warts. So these are all infections where we should be aware.
ஒரு விஷயம் புரியல மேடம், நம்ம இப்படிதான் சாப்பிடுறோம், இப்படிதான் தூங்குறோம், கடவுள் கொடுத்த இயற்கை முறையிலேயே நம்ம பண்ணலாமே, அது ஏன் டிஃப்ரெண்டா இந்த மாதிரி எல்லாம்?
அதுதான் எக்ஸ்பெரிமெண்ட்டு, அதுதான் curiosity. See, it is all between the couple இல்லையா? When a couple are comfortable doing a particular sexual act, well, it may be vaginal intercourse, it may be anal intercourse, it may be oral intercourse.
Oral
At the same time, they are okay with it and they may be having it in different positions. இதுதான் ஸ்டாண்டர்ட் பொசிஷன். They may be having in different positions. காமசூத்ரால இருக்கு இல்லையா, 365 நாளைக்கு 365 பொசிஷன் வரைக்கும் போகுது.
பொசிஷன் ஓகே மேம், அதுக்கு நீ இப்படியா?
அதுதான்மா, now we are living in a changing society where you cannot say this is right, this is wrong. You should not harm anybody in the process. That is most important. And the couple should give permission for the act to happen. So அதுதான் கன்சென்சுவல் செக்ஷுவல் ஆக்ட்னு போகுது. அது ஒருத்தரை மீறி ஒருத்தர் பண்ணும்போது தான் அது தப்பாகுது. மற்றபடி இதுதான் நான் கரெக்டுன்னு சொல்லி கொடுத்தாங்க, அதை நம்ம ஃபாலோ பண்ணிட்டே இருந்தோம், இதுவும் கரெக்ட் தானே அப்படின்னு கேட்குற ஒரு சமுதாயத்தில் வாழும்போது we should become less judgmental.
லாஸ்டா ஒரே ஒரு கேள்வி மேம். ஒரு விமன், ஏன்னா நிறைய இடத்துல பாத்தீங்கன்னா ஜென்ஸ் கொடுக்குற லேம் எக்ஸ்கியூஸ், என் பொண்டாட்டிக்கு இன்ட்ரெஸ்ட் போயிடுச்சு, என் பொண்டாட்டி தூங்குறா, என் பொண்டாட்டி வேலையை முடிச்சுட்டு வந்து அப்படின்னு போயிடுறா. ஒரு விமன் எஸ்பெஷலி 40+ ஆகும் போது அவங்க எப்படி செக்ஷுவலா தங்களை ஆக்டிவா வச்சுக்கிறது?
Most important is health. அப்படின்னா நம்ம உரிய வெயிட்ல இருக்கோம். நிறைய லேடிஸ் பார்த்தீங்கன்னா குழந்தை பெத்த பிறகு அவங்க உடம்போட இதை பராமரிக்கவே மாட்டாங்க. இப்போ நான் முக்கியமாக போஸ்ட்நேட்டல் விசிட்டுன்னு வரும்போதே அவங்க எவ்வளோ வெயிட் போட்டாங்க ப்ரெக்னென்சியில், எவ்வளோ வெயிட்டை குறைக்கணும், அதுக்கு அவங்க என்ன எக்ஸசைஸ் பண்ணணும், என்ன டயட் சாப்பிடணும், பால் கொடுக்குறேன் பால் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு திருப்பி ஒரு 10 கிலோ வெயிட் போடுறாங்கப்பா.
ஒப்புஸ் ஆயிடுவாங்க, ரவுண்டு கட்டுறது.
So that is key. Postnatal அட்வைஸில் you have to lose வெயிட்னு சொல்கிறது. ஸ்ட்ரெஸ்ஸிங் ஆன் ஃபிட்னஸ், நீ இந்த வெயிட் டார்கெட்டை அச்சீவ் பண்ணுற, அதன் மூலியமாக உனக்கு என்ன பெனிஃபிட், டயபிட்டிஸ், ஹைப்பர் டென்ஷன், cholesterol வராமல் தடுக்கலாம்னு சொல்லி ஃப்ரம் the beginning நம்ம வந்து நமக்கு எங்களுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி அப்படி தானே. ஒரு பெண்ணை வந்து கர்ப்ப காலத்தில் பார்த்துக்கும் போதோ அல்லது கர்ப்பம் முடிஞ்ச பிறகு பார்த்துக்கும் போதோ எங்களுடைய பெஸ்ட் ஆப்பர்ச்சுனிட்டி, அதை விட்டுறவே மாட்டோம் நாங்கள். அவங்க வந்து ஒயிட் டிஸ்சார்ஜுக்கு வந்தால் கூட ஜென்ரல் ஹெல்த்தை ஃபோக்கஸ் பண்ணுவோம். ஜென்ரல் ஹெல்த் நல்லா இருக்குனாலே most of the time their body will allow them to enjoy the sexual act. Second important thing, husband and wife வந்து sex is only for having the baby அப்படின்னு நினச்சிக்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. ரெண்டாவது, கான்ட்ரசெப்ஷனை பற்றியே தெரியாதவங்க, உடலுறவு இருந்தால் குழந்தை வந்துடும், அப்போது ஏற்கனவே நமக்கு ஒரு குழந்தை இருக்குது, நம்ம உடலுறவு இல்லாமலே இருக்கலாம், அதுதான் சேஃப் செக்ஸ்ன்னு நினச்சா என்ன ஆயிடுது? If you don't use something, what will happen? You lose it.
இல்லைங்களா? அது மசில் மாதிரி தானே, அதை டெவலப் பண்ணிகிட்டே இருந்தால் தானே அது சரியாக இருக்கும். நம்ம அந்த மசிலை யூஸே பண்ணலன்னா அது வேஸ்டட் மசில் ஆகிடும். So I always keep telling my young women, keep being sexually active. ஒரு அட்லீஸ்ட் ஒரு ஒன்ஸ் அ வீக்காவது பி செக்ஷுவலி ஆக்டிவ். அண்ட் நீங்கள் சொன்ன மாதிரி அந்த பெரி மெனப்பாசல் ஏஜ், 40 வயசில் அவங்களுக்கு அவ்வளோ பொறுப்பு இருக்கும். குழந்தைங்கள காலேஜுக்கு எப்படி நம்ம ரெடி பண்ணுறது, கெரியரோட பீக்கில் இருப்பாங்க, ஹஸ்பண்ட் பிஸியாக ஒரு பக்கம் வேலை வேலைன்னு போயிட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு அந்த ஹார்மோன்ஸ் வேற will turn them with lot of mood changes. அந்த சுச்சுவேஷனில் செக்ஸை வந்து அப்படியே பின்னாடி தள்ளிடுவாங்க. ப்ரையாரிட்டி லிஸ்ட் இருக்கு இல்லையா, குழந்தை, வீடு, ஹஸ்பண்ட் அப்படின்னு கெரியர்னும் போது sex takes a back foot. So once sex takes a back foot, interest போயிடும். So that is again one of my missions to help the woman work life balance. நீங்கள் சொன்னீங்க இல்லையா, அது plus physical health, mental health, sexual health, இது ஒரு ட்ரையாங்கிள் மாதிரி மூணும் முக்கியம். எதுக்கு? பேலன்ஸ் ஆஃப் லைஃபுக்கு. So I will just tell women, அதை செக்ஸை டேபுக்குள்ளே வச்சிக்காம அதுவும் ஒரு நம்ம வாழ்க்கையில் ஒரு பங்கு அப்படின்னு வச்சுட்டு போனோம்னா அதுக்கு பிரேக்கே கொடுக்கக்கூடாது.
எப்படி மேம் வெள்ளைக்காரங்க மட்டும் 60-70 வயசுல கூட ஆக்டிவா இருக்காங்க?
அவங்க வந்து ஃபிசிக்கல் ஹெல்த்தை பார்த்துக்கிறாங்களா? ரெண்டாவது முக்கியமாக குழந்தைங்கள 12-14 வயசு ஆனால் காலேஜ்னு சொல்லி வீட்டை விட்டு துரத்திடுறாங்க.
தனியா போய் படு.
Yes, as you rightly said, from the beginning, they keep the child away. They get the child to clearly understand எனக்கு என் மீ டைம் இருக்குது, எனக்கு என் கப்பிள் டைம் இருக்குன்றதை கொண்டு வந்துடுறாங்க. ஸ்கூல் லைஃப் முடிச்சு காலேஜ் ஆகும்போதே most of them leave the house, they are not in the house. So they're able to connect. நமக்கு அப்போ தான் பார்த்தீங்கன்னா பீக்கில் இருக்கும் இந்த 35 to 40, எப்படா இவங்களை காலேஜ்குள்ளே சேர்க்கறதுன்னு. நமக்கு வந்து லைஃப் லாங் கமிட்மெண்ட் சில்ட்ரனோட, அவங்களுக்கு வந்து அந்த லைஃப் லாங் கமிட்மெண்ட்டே இல்லை. They have a point where அந்த சைல்டு மீறுது. இப்போ நீங்கள் சொன்னீங்க இல்லையா, சின்ன பசங்க செக்ஷுவல் ஆக்டிவிட்டியில் இருக்காங்க, சின்ன பசங்க எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணுறாங்க, சின்ன பசங்க கஞ்சா அடிக்கிறாங்கன்னா, நம்ம ஊரில் இன்னும் அதுக்கு ஸ்பான்சர் பண்ணுறது யாரு? பேரண்ட்ஸ் தான். அவங்க ஊரில் எப்போ நீ கை மீறியோ நீயே சம்பாதிச்சுக்கோ, அந்த காசுல நீயே என்ன வேணா செஞ்சுக்கோ அப்படின்னு ரொம்ப கிளாரிட்டி வச்சுருக்காங்க.
தெளிவு.
அவங்க தெளிவு நமக்கும் வரும். ஏன்னா நம்ம அவங்க ஃபுட் ஸ்டெப்ஸில் தானே போயிட்டே இருக்கோம். பீட்சா பர்கர்லாம் சாப்பிட்டோம்ல, அதோட பலனை அனுபவிக்கிறோமா? Social Media உள்ளே கொண்டு வந்தோம், அதோட பலனை அனுபவிக்கிறோமா? அப்போ நம்ம இப்போலேருந்து 10-20 வருஷத்தில் வெள்ளைக்கார ரேஞ்சுக்கு நமக்கும் புரிஞ்சிடும், எந்த இடத்துல யார் எப்படி வச்சுக்கணுமோ அப்படின்றத கட்டாயமாக புரிஞ்சுக்கணும். பேரண்ட்ஸ் வந்து அந்த பேரண்ட் சைல்டு ரிலேஷன்ஷிப்பை இன்னும் அழகாக ஸ்ட்ரக்சர்டாக கொண்டு போவாங்க. நான் I'm sure நம்ம அந்த ப்ராசஸ் ஆஃப் லேர்னிங்கில் இருக்கோம், சூப்பராக பண்ணிவிடுவோம் அதை. So life is to enjoy at every step. நம்ம குழந்தை வந்து நம்ம பொசஷன், நம்ம கண்ட்ரோல், நம்ம ஆட்டி வைக்கிற பொம்மைன்னு நம்ம நினைக்காம, it's an individual human being. We are teaching values of life and அந்த ஸ்பேஸ் கொடுக்குறோன்னு வச்சுக்கோங்களேன். நம்ம லைஃப்பையும் நம்ம நல்லா என்ஜாய் பண்ணலாம், அவங்க வளர்றத அவங்க ஷைன் பண்ணுறதையும் நம்ம பார்த்து ரசிக்கலாம்.
உங்களோட பிஸியான ஷெடியூல்ல ரொம்ப அழகா நாங்க கேட்ட அனைத்து கேள்விகளுக்குமே யதார்த்தமா பதில் சொன்னீங்க மேம். நன்றி.
Thank you Tina, thank you.